ஞானம் அருளும் குருவருள் போற்றி. எமது இன்றைய பதிவின் தலைப்பு சித்தர்களின் யோக ஞானம், மனமும் ஆன்மாவும் ஒன்றா, விளக்கத் தெளிவு. நமது மனித வாழ்வியலில் நடக்கும் நிகழ்வுகள், அனுபவங்கள், உணர்வு நிலைகள் அனைத்தையும் நம் அறிவை முன்னெடுத்து அது இன்னதென்று விளக்கிவிட முடியாது. அறிவால் அறிந்து கொள்வது வேறு, உணர்வால் அறிந்து தெளிவது வேறு. இரண்டிற்குமான வேறுபாடுகள் அதிகம். அது சராசரி மனித வாழ்வியலானாலும் சரி, யோக வாழ்வியலானாலும் சரி. மனிதன் என்ற பிறப்பின் இலக்கணமே ஆறாம் அறிவு நிலையோடு பிறந்து அதே அறிவு நிலையில் ஓங்கி நிற்பதுதான். அந்த அறிவின் வெளிப்பாடுதான் மற்ற உயிர்களிடமிருந்து மனிதனை வேறுபடுத்தியும் காட்டுகிறது. இப்படி வேறுபடுத்தி காட்டும் அறிவு நிலையானது எல்லா மனிதரிடமும் ஒரே நிலையில் அமைந்து விடுவதில்லை. மனிதர்களின் தோற்ற அமைப்பானது, அதாவது புற உடல் அமைப்பானது ஒன்று போல இருந்தாலும் யாரும் யாரிடமும் பொருந்தாத நிலையில்தான் இருப்பார்கள். அப்படி வேறுபாடுகளுடன் இருப்பதற்கு காரணம் பிறப்பிற்கு மூலமாக இருக்கும் தத்துவங்களே பிரதானமாக அமைகிறது. ஆன்மா என்ற உயிர் தன்மையானது ஓர் உடலில் இயக்கம் பெற்று முழுமை பெற கருவானது தோன்றும் போதே அது 96 தத்துவங்களில் பொருந்தி அமைதல் அவசியமானதாகிறது. இந்த 96 தத்துவங்களானது கருவிற்கு கரு மாற்றங்கள் கொண்டதாக அமைவதால் தான் மனிதர்களின் அனைத்து தன்மைகளும் ஒருவருக்கொருவர் மாற்றமானதாகவும் அமைகிறது. இந்த தத்துவங்களானது ஒரு கரு தோன்றலுக்கு வித்தாகும் ஆண் பெண் கலவியல் என்னும் இணைப்பின் நிகழ்விலிருந்தே ஆரம்பிக்கிறது. இந்த 96 தத்துவங்கள் முறையானதாக அமையாமல் ஏற்றத்தாழ்வுகளுடன் பொருந்தாமல் அமையும் போதுதான் மனித பிறப்பும் முழுமை பெறாமல் குறைபாடுகள் உள்ளதாகவும் அமைகிறது. ஆன்மா என்ற உயிர் ஆற்றலானது உடலானது இல்லாமல் அதனால் தனித்து இயக்கம் பெற முடியாது. அது ஜீவனாய் தன்னை வெளிக்காட்டிக்கொள்ள உடலே அவசியமானதாகிறது. ஆக ஓர் உடலில் வியாபித்து பிறவி எடுப்பதற்கு முன்பாக அது பரவெளியில் ஜீவகாந்த ஆற்றலாய் உயிர் துகளாய் பிடிப்புகள் ஏதுமின்றி அனாதியாய் பரம அணுவாய் அசைந்து கொண்டிருப்பதுதான் அதன் இயல்பு தன்மையாகிறது. இறப்பிற்கு பின்பாகவும் இதே நிலைப்பாடுதான். இப்படி பரம அணுவாய் இருப்பது ஒரு ஸ்தூல உடலை பற்றி கொண்டு பிறவி எடுக்கும்போதுதான் ஆன்மா என்ற நிலையிலும் பசு என்ற நிலையிலும் மாற்றமடைகிறது. ஆக ஆன்மா என்பதும் பசு என்பதும் பற்றுக்களும் பிடிப்புகளும் கொண்ட நிலையில் மாயையில் சிக்கி தன்னிலை மறந்த சூழலில் இயக்கம் கொள்வது. ஆகையால் ஆன்மா என்பது பரம அணுவாய் அனாதியாய் அல்லாமல் பற்றுக்களால் சூழப்பட்ட நிலையில்தான் மனித உடலில் இயக்கம் பெறவும் ஆரம்பிக்கிறது.
இந்த பற்றுதல்களுக்கு காரணம் 96 தத்துவங்களின் மூலம் ஆன்மாவானது தன்னை விரிவுபடுத்திக் கொண்டு வெவ்வேறான தத்துவங்களில் வெவ்வேறான நிலைகளில் இயக்கம் பெறுவதால் தான். இந்த இயக்கத்தின் மூலம்தான் பரவெளியில் இறைத்துகளாய் இருந்தது வெறும் உயிர்த்துகளாய் தன் ஆற்றல்கள் முழுவதையும் இழந்த நிலையில் மனித உடலில் இயக்கம் பெறவும் ஆரம்பிக்கிறது. இந்த நிலையில்தான் நம் சித்தர் பெருமக்கள் அதன் இயல்பு தன்மையான, அதாவது இறைத்தன்மையினை பதி என்றும், பற்றுக்கள் சூழ்ந்து கொண்ட நிலையில் பசு என்றும், இரண்டிற்குமான தடையாக இருக்கும் பற்றுதல்களை பாசம் என்பதாகவும் விவரிக்கின்றனர். பசுவாகிய ஆன்மாவானது 96 தத்துவங்களில் தன்னை இணைத்து எப்படி இயக்கம் கொள்கிறது என்பதனை சிறு எடுத்துக்காட்டு உவமையுடன் காண்போம். ஒரு மின்னணு சாதனத்தை உதாரணமாக எடுத்துக்கொள்வோம். அதன் மூலமான இயக்க ஆற்றலானது மின்சாரமாகும். அந்த சாதனத்தின் உள்ளே பல உதிரி பாகங்கள் இணைத்து வடிவமைத்திருப்பார்கள். இப்பொழுது அதில் இயக்க ஆற்றலான மின்சாரத்தின் இணைப்பை ஏற்படுத்தும் பொழுது அது எந்த இயக்கத்திற்காக வடிவமைக்கப்பட்டதோ அதன் விதமாகவே அது செயல்படவும் ஆரம்பிக்கும். உள்ளே செல்லும் மின்சாரமானது அதனுடன் இணைக்கப்பட்டுள்ள பலவிதமான உதிரி பாகங்களுடன் இணைந்து செயல்படவும் ஆரம்பிக்கிறது. அப்படி இயங்கும் மின்சாரமானது அந்தந்த பாகங்களுக்கு ஏற்ப ஏற்ற இறக்கங்களோடு மாற்றமடையவும் ஆரம்பிக்கிறது. அதாவது ஏற்ற இறக்கங்கள் கொண்ட மின் ஆற்றலாகவும், மின்காந்த ஆற்றலாகவும், ஒளி ஒளி ஆற்றலாகவும், வெப்ப ஆற்றலாகவும், அத்துடன் அசையும் இயக்க ஆற்றலாகவும் மாற்றமடைந்து இயங்கும். உள்ளே சென்று இயக்கம் பெறுவது மின்சாரம் என்ற ஒன்றானாலும் இயக்கம் பெறும் இடங்களுக்கு ஏற்ப வெவ்வேறு தன்மைகளில் மாற்றமடைவது போல மனிதருள் சென்று இயக்கம் கொள்ளும் உயிர் ஆற்றல் என்பது ஒன்றானாலும் அது இயக்கம் பெறும் இடத்திற்கேற்ப வெவ்வேறாக மாற்றமடையும் செய்கிறது. ஓர் மனித உடலுக்குள் உயிராய் பிரவேசிக்கும் பிராண ஆற்றலானது இரு நாசிகளின் வழியை பிரதான வாயிலாக கொண்டு உள்ளே நுழைந்தவுடன் சந்திரக்கலை, சூரியக்கலை, அக்னிக்கலை என்ற முக்கலைகளாக மாற்றமடைந்து 10 நாடிகளின் வழியே 10 வாயுக்களாக பிரிந்து வாதம், பித்தம், கபம் என்ற முப்பிணி குற்றங்களோடு சேர்ந்து பஞ்சபூத கூறுகளை கொண்டு பஞ்சேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், கண்மேந்திரியங்களாக வலுவாகி மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் என்ற கரணங்களையும் இணைத்து கொண்டு ஆணவம், கன்மம், மாயை என்ற மும்மலங்களில் மூழ்கி காமம், குரோதம், உலோபம், மோகம், மதம், மாச்சரியம், துன்பம், அகங்காரம் என்ற எண்ண விகாரங்களாக உருவெடுத்து அக உறுப்புக்கள் புற உறுப்புகளையும் இயக்கி முழு மனித தோற்றத்தையும் உயிர் ஆற்றலோடு இயக்கம் பெறவும் வைக்கிறது. ஆக உள்ளே சென்றது ஓர் இயக்க ஆற்றல் தான் என்றாலும் அது வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு விதமாக இயக்கம் பெறவும் ஆரம்பிக்கிறது. இந்த இயக்கத்தின் மூலம்தான் ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு விதமாக ஒருவருக்கொருவர் மாறுபட்ட நிலையிலும் காணப்படுகிறார்கள். இப்படி இயக்கம் பெறும் 96 தத்துவங்களானது சூட்சும தத்துவங்களாகவும் ஸ்தூல தத்துவங்களாகவும் இயக்கம் பெறவும் ஆரம்பிக்கிறது. அதாவது சூட்சும நிலையில் உள்ள உயிராற்றல் தத்துவமாக 36 தத்துவங்களும் ஸ்தூல நிலையில் உள்ள உடலுக்காக 60 தத்துவங்களாகவும் பிரிகிறது. ஆக உடலை சார்ந்து ஆன்மாவும் ஆன்மாவை சார்ந்து உடலும் இணைந்து இயக்கம் பெறும் நிலையில்தான் ஒரு மனிதனின் முழு தோற்ற இயக்கமும் முழுமை பெறுகிறது. இப்படி இயங்கும் மனிதனின் செயல்பாடுகளில் காரணம் காரியம் என்ற இரண்டு நிலையாகும் போது காரணம் ஆன்மாவுக்குரியதாகவும் காரியம் உடலுக்கானதாகவும் அமைகிறது. அதாவது சூட்சும நிலையானது ஆன்மாவுக்கானது, ஸ்தூல நிலையானது உடலுக்கானது. ஆகையால் இங்கே ஆன்மா என்பது நேரடியாக இயக்கம் பெறுவது அல்ல. ஆன்மாவின் பிரதியாக இயங்கும் மனமே அனைத்து உணர்வு நிலை இயக்கங்களுக்கும் காரணம் மூலமாகவும் அமைகிறது. ஆக தத்துவங்களிலிருந்து ஆன்மாவானது விலகி நிற்க வேண்டுமானால் அதன் பிரதியாக இருக்கும் மனமே உணர்வு நிலை செயல்பாடுகளிலிருந்து விலகி ஒடுக்கம் பெற்று ஆன்மா என்னும் அறிவு நிலையோடு சங்கமிக்க வேண்டும். ஆக தன்னை அறிதல் என்பது ஆன்மாவானது பற்றுக்களிலிருந்து முழுமையாக விலகி தத்துவங்களிலிருந்தும் விடுபட்டு தனித்து நிற்பதாகும்.